ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வறுத்த மீன் கிரேவி தான் வைக்க போகிறோம்.
ஹாய்.
அதுக்கு வந்து ஃப ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மீனெல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்கணும்.
மீன் சாதாரணமாக எப்போதும் வறுக்கிற மாதிரி தானே?
ஆமாம்,
ம் நம்ம சேனல்லே வீடியோ இருக்கும் பாருங்கள், மீன் வறுக்கிறது எப்படின்னு.
நல்லெண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் தான் இதுக்கு பெஸ்ட்டு. நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெந்தயம் லைட்டாக வெடித்து வரட்டும். வெடித்து வர்றப்ப இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம்.
ம் நல்லா
இது கூட ஒரு பச்சை மிளகா, அப்புறம் மூணு பூண்டு பல்ல நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய சைஸுக்கு ரெண்டு வெங்காயத்தை எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா வதங்கணுமா?
இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம்.
ஹாய், என் பாப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
இப்போ வந்து வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வந்து வதங்கிடுச்சு. இதுக்கு வந்து கிரேவிக்கு வந்து நம்ம எப்பயுமே தக்காளி பேஸ்ட் எடுத்துக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு தக்காளியை வந்து
ம் இருங்க வாங்க,
என் பொண்ணு பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணுறேன், தக்காளி பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கணும் அப்படின்னு. இப்போ இந்த தக்காளியோட நம்ம வந்து ஒரு லெமன் சைஸுக்கு புளி அரைச்சி கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளி இந்த புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த வர்றேன் இந்த வர்றேன். வெளுத்து விட்ருவேன், வெளுத்து பார்த்துக்க. மீன் குழம்புனாலே புளி கரைச்சி ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வீட்டில் அரைச்ச தூள் தான். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்தக்கலாம். நம்ம வந்து மீனில் எப்பயுமே வந்து உப்பு போட்டு தான் வந்து கழுவுவோம். உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நம்ம வாங்கிட்டு வந்தோடனே நல்லா கழுவுவோம். ஏன்னா அதில் உள்ள கெட்ட வடையெல்லாம் போகணும் அப்படின்றக்காக. அதுக்கப்புறம் இதில் வந்து உப்பு போட்டு தான் நம்ம வந்து வறுத்துருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், லைட்டாக சேர்த்துக்கலாம். பத்தலை அப்படின்னா குழம்புக்கு அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இது கூட குழம்பு மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு.
இந்த வர்றேன்ல வந்து வெளுத்து விட்ருவேன், வெளுத்து பார்த்துக்க.
நான் வந்து மஞ்சத்தூள் போடலை, ஏன்னா மஞ்சத்தூள் போட்டு தான் மீனெல்லாம் கழுவிருக்கு. மஞ்சத்தூள் ரொம்ப போட்டால் இதாகிடும், அதனால் போடலை. இப்போ மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே நம்ம பார்க்கலாம்.
மக்களே, குழம்பு நல்லா தள்ள தள்ளன்னு எப்படி கொதிக்குது பாருங்கள்.
கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி தலை தலை நல்லா கொதிக்க வச்சு அந்த மசால் வாடையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மீனை சேர்த்துடணும். நீங்கள் மீனை சேர்த்து கொதிக்க விட்டிங்கன்னா மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். அதுக்கு மிஸ்டேக் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த மாதிரி கொதிக்க வச்சு இந்த மீனை வந்து ரொம்ப வேக வைக்கணும்னு இல்லை, இப்படியே கொதிச்சோடனே இறக்கிட்டா போதும்.
அப்படியே ஆற வச்சோம்னா இதோட டேஸ்ட்டு பூரா இறங்கிரும்.
ம் அவ்வளோதான். இப்போ நீங்கள் இன்னும் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா இதாகிடும். அதனால் வேக வச்ச மீன் தானே, அதனால் ரொம்ப வேக வைக்கணும்னு இல்லை. இப்போ அப்படியே கொண்டு இறக்கி வச்சு மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அப்படியே சாப்பிட்டோம்னா சுட சுட சாப்பாடில் அந்த வறுவலோட குழம்பு வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
இறங்கி. ஓகே, பாய் பாய் சொல்லி எல்லாருக்கும்.
பாய். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.